வணக்கம் நண்பர்களே, small motivational story பார்க்க போகிறோம். தலைப்பு தாயே சொர்க்கம். தாயே சொர்க்கம் தலைப்பு. ஒருவன் குருவை சந்தித்தான். யாங்லி என்ற ஒருவன் குருவை சந்தித்தான். குருவே, நான் இறந்த பிறகு சொர்க்கத்திற்கு செல்ல விரும்புகிறேன். அதற்காக நான் வாழும் நாளிலே என்னை தயார்படுத்திக் கொள்வதற்கான முயற்சிகளில் இறங்கிவிட்டேன். இதற்காக நான் என்னென்ன விரதங்கள் இருக்க வேண்டும், எந்தெந்த நாட்கள் இருக்க வேண்டும், எந்த மாதிரியான யாகங்கள் செய்ய வேண்டும், எந்தெந்த புண்ணிய தலங்களுக்கெல்லாம் செல்ல வேண்டும், புண்ணிய தீர்த்தங்களில் எல்லாம் புனித நீராட வேண்டும், யார் யாருக்கு என்னென்ன தர்ம காரியங்கள் எல்லாம் செய்ய வேண்டும் என்று பலவாறு கேள்விகளை குருவிடம் கேட்டார். என்பதை தெளிவாக எடுத்து கூறுங்கள் என்று அவரை வணங்கி கேட்டுக்கொண்டான். குரு அவனை கூர்ந்து கவனித்தார். பெற்ற தாய் உயிரோடு இருக்கிறாரா என்று கேட்டார். இருக்கிறார். ஆனால் நான் அவர்களோடு இல்லாமல் என் குடும்பத்தோடு தனியாக இருக்கிறேன். நான் அவர்களை சரியாக கவனிப்பதில்லை என்றான். உன் தாய் தான் சொர்க்கம். நீ அவர்களை கவனிக்காமல் இருப்பதால் இப்போது நீ மிகப்பெரிய பாவியாக இருக்கிறாய். இப்போது நீ இறந்தால் நிச்சயம் நரகத்துக்குத்தான் செல்வாய் என்றார் குரு. எந்த யாகமும் தர்மமும் வணக்கமும் புனிதமும் உன்னை சொர்க்கத்துக்கு கொண்டு செல்லாது. ஐயோ குருவே, என்ன சொல்கிறீர்கள்? ஆமாம், உன்னை ஈன்றெடுத்த உன் தாய்தான் உன் சொர்க்கம். நீ சற்று முன்னே சொன்ன அத்தனை நல்ல காரியங்களையும் இன்முகத்தோடு உள்ளன்போடு உன் தாய்க்கு செய். நிச்சயம் நீ சொர்க்கம் செல்வாய் என்றார் குரு. சாட்டையில் அடி வாங்கியதைப் போல் உணர்ந்தான் யாங்லி. உடனே தாயின் இருப்பிடம் நோக்கி ஓடினான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.